Hi guys, welcome to my YouTube channel. வாங்க நம்ம வீடியோவில் போவோம். பொண்ணான அன்பு நெஞ்சங்களுக்கு மாலை வணக்கம். மாலை நேரத்தில் வந்திருக்கேன் இங்கே KLக்கு. இது கோத்தராயங்க, அது வீடு வருது கோத்தராயா. வாங்க போவோம், அப்படியே பார்ப்போம் வாங்க. வாங்க இங்கே பாருங்க, பொம்பளை ஏலம் போட்டு விற்கிறாங்க. இங்கே ஏலம் போட்டு விற்றுட்டு இருக்காங்க. கூவுறாங்க அப்படியே காட்டுறாங்க சொல்லுங்க. கோத்தரையாவில் மைடின் பக்கத்தில் மைடின் தான் இருக்குது. அது பக்கத்தில் பாருங்கள், இங்கிட்டு அப்படியே பொம்பளை வச்சுக்கிட்டு கூவுறாங்க அப்படியே 20 30 20 30. பாருங்க, ஆள் நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் இந்தோனேசியாக்காரங்க. இந்தோனேசியா பல மாடல் எல்லாமே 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 இருக்கு. வாங்க நம்ம கடைக்கு போகிறோம். முன்னாடி போயிட்டு அப்படியே இது கோத்தரையாங்க. கோத்தரையாவில் பங்களா மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. பங்களா மார்க்கெட்டில் அது இந்த இருக்குது மைடின் இருக்குங்க. மைடின் அங்கிட்டு அந்த பில்டிங் தான் கோத்தரை. பில்டிங்கை வச்சு தான் கோத்தரையான்னு பேர் வச்சுருக்காங்க இந்த ஷாப்புக்கு பேர். கோத்தரைனா எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா பஸ்ஸும் வந்துட்டு போகிற இடம் அது. எல்லாரும் வந்து வந்துட்டு போகிற இடம். அப்புறம் பழங்கள் எல்லாம் பங்களா ஃபுல்லாக விற்பாங்க இந்த இடத்துல. அடிக்கு வந்து மாட்டிக்கிட்டேன். நம்ம அந்த சைடு மாறணுமே. இதில் உள்ளே ஏறிக்கும். இந்த மாதிரி கத்தாதீங்க. இங்கே ஜாங்கிரி எல்லாம் இருக்குங்க. ட்ரெஸ்ஸு ஜாங்கிரி தான் அவங்க ஐட்டம் பூரா போட்டு வச்சுருக்காங்க. பங்களா ஐட்டம் என்ன இருக்கோ அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
இது பாருங்க, பிளாங்கெட்லாம் வந்து எப்படியே போட்டு வச்சுருக்காங்க தெரியல. இதுதான் பிளாங்கெட்டுக்கு இங்கே ரொம்ப இதாக பண்ணுவாங்க. அது பிளாங்கெட்டாக அதிகம் விரும்புவாங்க பங்களாங்க. காடி விட்டுட்டா ஒரு காடி விட்டுட்டு உள்ளே அடக்குவாங்க. இது போகிறாங்க. மேலே ட்ரெயின் போயிட்டுருக்கு. வீட்டுக்கு போகிற வழியில் நீங்கள் கழிச்சு நிற்கிறீங்க. இங்கே பாருங்க, நடைக்கு பாதை இல்லாமல் இருக்குது. நடக்கிறதுக்கு ஆள் நடக்கிறதுக்கு அதில் டேபிளை போட்டு ஹோட்டலில் வியாபாரம் பண்ணுறாங்க. இதில் என்னத்தை சொல்ல, நடப்பாதையிலலாம் வந்து சேரை போட்டு அப்படி வியாபாரம் பார்க்குறாங்க. அப்படி வியாபாரத்துக்கு. இங்கே பாருங்க, முடியாத பொம்பளை வந்து உட்காந்துட்டு இது எடுக்குது. நம்ம ஊர் அடியாத்தியும் இங்கே ஒரு ஹெல்மெட்டில் அந்த கேமரா இருக்கு ஹெல்மெட் மண்டையில். இது பூ கடை பாருங்க, பூ கடை எல்லாம். இது பஸ் ஸ்டாப்புக்கு எல்லாம் உட்காந்து பஸ் ஏறுறதுக்குங்க. இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாண்டு கிடையாது, பஸ் ஸ்டாப்பு.
அந்த இதில் அப்படியே அந்த அட்டியை அப்படியே குப்பையில் கொட்டிட்டு வேற புது மசாலா போட்டு
இப்போ இங்கே எதுக்கு வந்தோம்னா, இது நம்ம ஃபோன் நம்பரை பதிஞ்சிக்கிட்டு ஒரு ஸ்கேன்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்கேன்லாம் பண்ணிக்கிட்டு 100 வெள்ளி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்தீங்க. கூட்டாளி சொன்னாப்புல போங்க போங்கன்னாப்புல, அதான் போயிட்டு வந்தோம்பா. போயிட்டு வாங்கியாச்சு. 5 வெள்ளி எடுத்துக்கிட்டாங்க. என்ன தெரியல, 5 வெள்ளி எடுத்துக்கிட்டாங்க. 5 வெள்ளி எடுத்துகிட்டு 95 வெள்ளி கொடுத்தாங்க. கேட்டால் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்கன்றாங்க. என்னன்னு தெரில. அதுக்கு விலை மாதர்கள் நிறையா இருக்காங்கப்பா இங்கே இந்த ஏரியாவுக்குள்ள. அந்த ஆவணு போது பாருங்கள், அந்த மகான் இருக்குல்ல எம்ஜிஆர் இருக்கு, அதில் தான் விலை மாதர்கள் நிறையா இருக்காங்க. எல்லாம் ஆந்திராக்காரங்க, இந்த தமிழ்நாட்டு ஒருத்தர் இருக்காங்க, தமிழ் எல்லாம் கலந்துருக்கு மாதிரி. எஸ்டி கொரியரு கார்கோலாம் இருக்குல்ல, இந்த கார் இருக்குது பாருங்க, அங்கே தான் இந்த ஜாமான் அனுப்ப தான் அனுப்பிக்கலாங்க. எதுவும் பொருள் எதுவும் வாங்கி அனுப்பணும்னாக்கா அந்த இருக்குது. எஸ்டி கார் போட்டிருக்கேன். ஆமாம், அதில் அனுப்பிக்கலாம். பக்கத்தில் நிறையா இருக்குது. அந்த ரயிலில் எல்லாம் நிறையா இருக்குது. அதில் பொருள் எந்த பொருளாக தான் வாங்கி அனுப்பலாம். ஆனால் லிக்விட் எடுத்துக்க மாட்டாங்க. ஆமாம், மற்றபடி எல்லாம் அனுப்பலாம். கண்ணாடி பொருள்லாம் அனுப்பலாம். அதுக்கு விலை கூட கண்ணாடி பொருள் இருந்து. இங்கிட்டு போகிறோமே வழி கரெக்டாக இருக்குமா? சரியானா சக்கில் மால் நல்லா இருக்குது. ரோடு மாறிட்டோமோ, சுற்றி தான் வரணும் போல். ஆமாம், கார்கோ அந்த லைன்லாம் போகணுங்க. உள்ளார கார்கோ இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா எல்லா கடையும் லீவு விட்டாங்க. லீவு வேலை பண்ணிக்கிறேன் இன்னைக்கு.
ராசி ஜுவல்லர்ஸா? புதுசு புதுசாக இருக்குது. ஓ, புதுசாக ஓப்பன் ஆகிருக்குது. எங்கே பார்த்தா ஓப்பனிங். அந்த வழியில் போய் ரொம்ப இந்த வழியில் போக வேண்டாம். இதில் அந்த சைக்கிள் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த சைக்கிளு அப்ளிகேஷன் இருக்குது. அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுதான் வந்து ஸ்கேன் பண்ணணும். அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகிடும், போயிட்டு இருக்கலாம். அது பே பண்ணணும். எங்கே அந்த விட்றோமோ அந்த இடத்துக்கு போய் அமௌண்ட்டு வெட்டிக்கும். எங்கே ரோடு மாறிட்டோம், ரோட்டை மாறி வந்துட்டோம், ரூட்டே மாறிட்டோம். இது வேல்டு ஒரு வேறு வழி. அடடடடா. அந்த லைனு போகணும், அந்த லைனுக்கு தான் போகணும். 3 கிடக்கா? அங்கே நீங்கள் என்ன கிடக்குங்க சைக்கிள். இந்த சைக்கிள் இந்த வழி தானா, இந்த வழி தானா இருக்கும் நான் நினைக்கிறேன். பார்ப்போம், போய் பார்ப்போம். பஸ்ஸு வருது. எஸ், இதே வழி தான், இதே வழி தான், வழி ஓகே தான். இந்த வழி தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், வழி இதுதான், வழி இதுதான். வெளியே விட்டு அடிச்சாங்க உங்களுக்கு. டப்பு டப்புன்னு சவுண்டு வருது. லுல்லு மார்க்கெட்டு போகலாம், அங்கே தான் போகல, இன்னும் வரையும் இது வரலையா பார்ப்போம். இங்கேருந்து பார்க்கலாம் முருகன் கோயில். லொல்லு தான் இருக்கு. லொல்லு லுல்லு லுல்லு மார்க்கெட் உள்ளே போகலாம். இப்போதைக்கு டைம் இல்லை போகிறதுக்கு. போய் போகல, போய் வந்தாச்சுங்க உள்ளீங்க. லுல்லு மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் போக வேண்டாம், வெளியே பார்த்துட்டு வருவோம். இதை பாருங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. இடமே சூப்பராக இருக்குது. அப்புறம் மாமா கட்டி வச்சுருக்காங்க. அற்புதம் அற்புதம் பில்டிங்கு. லுல்லு மார்க்கெட் இருக்குது. ஓ லீவ் ஆகிருக்குன்னு பார்த்தேன், லீவு கிடையாது. நல்லா இருக்கா வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. நல்லா ஜிலு ஜில்லுன்னு இருக்கு இடமே. சுற்றிலும் பாக்கு மரம் நினைக்க, வெறும் பாக்கு மரம் தான் ஃபுல்லாகவே. வீடு எடுக்கலாமான்னு தெரியல, என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல.
JV bistro நல்லா தான் இருக்குது. ஓகே தான், எல்லாமே இடமும் ஓகே தான். சூப்பராக கட்டி வச்சிருக்காங்க. இல்லை உட்காந்து யோசிப்பாங்களோ என்னென்னு தெரியலையே. நல்லா கட்டி வச்சிருக்காங்களே. என்னமோ பேசிக்கிட்டு இருக்கா, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பேசிக்கிட்டு இருக்குது. என்ட்ரன்ஸ் 1. ஓகேங்க மக்களை, உள்ளே போய் பார்க்கலாம்னு பார்த்தோம். ஆனால் க்ளோஸு, நீங்கள் லீவாமா, நாளைக்கு தான் திறப்பாங்களாம்மா. சரி ரைட்டு, நீ வாய்ப்பு கிடைக்கல, இன்னொரு நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா வந்து பார்க்கலாம். Okay okay.
Sepeda, sepeda mati lampu, jalan terus, jalan
ஆடல் போல பயங்கரமாக இருக்கேன்.
Ada janda, ada janda kabur laki. Mobil lamar, mobil lamar banyak anaknya. Ada janda, ada janda kabur lakinya. Mobil lamar, mobil lamar banyak anaknya. Terima kasih ya. Banyak kasih salam boleh. Terima kasih, terima kasih ya.
ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டு சாயந்தரமாக ஞாயிற்றுக்கிழமை வந்து.
Bagaimana, bagaimana menggoreng lada? Ambil minyak, ambil minyak, tuang, tuangkan. Bagaimana, bagaimana merayu janda? Ambil lalanya, ambil lalanya, cium, cium. Bagaimana, bagaimana merayu janda? Ambil lalanya, ambil lalanya, cium, cium. Kampung kerupuk, kampung kerupuk di pinggir jalan.
இங்கே ஒரு அழகாக வந்து வளைஞ்சு போகுது. சின்ன ரயில், சின்ன ரயில், சின்ன ரயில் தான். 3 பெட்டி தான் இருக்குது. வச்சுருக்காங்க. இது என்ன பார்த்தாலும் புதுசாக வச்சுருக்காங்க. என்ன பார்த்தாலும் புதுசாக.